தனுசு ராசி ஜோதிட பிரியர்களே, குரு பெயர்ச்சி பலன். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடம் மனைவி நட்பு ஸ்தானத்துக்கு 11.5.2025 முதல் அடுத்த ஒரு ஆண்டுகள் 26.5.2026 வரை உங்கள் வாழ்க்கை ஜெகஜோதிய சூப்பராக அற்புதமாக அமையும். நல்ல இல்லத்தால் அமைவாள். அதே போல் நல்ல மாப்பிள்ளை அமையும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வாழ்க்கையை நம்ம அமைச்சுக்கிடலாம். நல்ல ஒரு ரிச்சான வாழ்க்கைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா 7ஆம் இடத்துல குரு பகவான் மனைவியுடைய ஸ்தானத்தில், பெண்களாக இருந்தால் அது கணவருடைய ஸ்தானத்தில் ஆடைகள், ஆபரணங்கள், அணிகலன்கள் சூப்பராக வாங்கலாம். இப்போ கணவன் மனைவி இணைந்து பல சுற்றுலாக்கள் அற்புதமாக நம்ம எங்கெங்கெல்லாம் பார்க்க வேண்டி இருக்குதோ அங்கெல்லாம் சுற்றுலா போகலாம். பல இடத்துக்கு நம்ம ஒன்றா சுற்றி வரக்கூடிய அமைப்பு உண்டு. கணவன் மனைவி வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு உண்டு. நல்ல ரிச்சாக இருக்கலாம். அதே போல் ஒரு தன்னுடைய மனைவிக்கு வேலை இல்லைனாலும் வேலை வாங்கி கொடுக்கலாம். அல்லது மனைவி வேலை பார்த்து கணவருக்கு வேலை இல்லைனாலும் அந்த வேலையை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே மாதிரி இருவரும் கூட சில தொழில்களை இணைந்து செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே மாதிரி கூட்டு தொழில் மிகப்பெரிய ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, அல்லது ஒரு தொழிலை நான் கூட்டாக அமைக்கிறதுக்கான முயற்சிகளை எடுத்து அதில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. நண்பர்கள் ரொம்ப சூப்பராக நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். பல நண்பர்கள் இருப்பார்கள். எந்த துறையில் போனாலும் சார் எனக்கு இந்த துறையில் இந்த நண்பர் தெரியும், அந்த துறையில் இந்த நண்பர் தெரியும், இவர் எனக்கு ஹெல்ப் பண்ணுவார் அங்கே, அதனால் உங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் வேணுமா, எனக்கு அரசியல் நண்பர்கள் தெரியும், அரசு அதிகாரிகள் நண்பர்களாக இருக்காங்க, எந்த இடத்துல சார் காரியம் நடக்கணும் அந்த இடத்த காரியத்தை நடத்தி காட்டுறேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நட்புகள் தொடர்ந்து நம்மளோட பயணம் பண்ணக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே போல் அரசியலில் நம்ம வந்து மெதுவாக அடியெடுத்து வைக்கலாம். அரசியலில் நல்ல பதவிகள், மேலிட செல்வாக்கு இதெல்லாம் கூட சூப்பராக கிடைக்கும். அரசு வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சூப்பராக கிடைக்கும். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறாங்க. அந்த 7ஆம் இடத்துல இந்த குரு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ கண்டிப்பாக நமக்கு வேலை சூப்பராக அமையும், தொழில் வாய்ப்புகள் சூப்பராக அமையும். எந்த தொழில் செஞ்சாலும் அதில் நல்ல ஆடு, நல்ல அது அபிவிருத்தி, நல்ல மிஷினரி வாங்குறது, அதற்கு வாகனங்கள் வாங்கக்கூடியது, அதே மாதிரி நம்மளுடைய தொழிலை பல பங்கு தொழிலாளருடைய சப்போர்ட்டில் உயர்த்துறது. இப்படி பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல லாபஸ்தானத்தை குரு பார்க்குறது அவ்வளோ விசேஷம். அதே குரு பகவான் தன்னுடைய உங்கள் ராசியே பார்க்குறார். நல்ல செல்வாக்கு அமையும், எதிர்பார்த்த புகழ் அமையும். சார் இவங்க மத்தியில் நான் கெத்தாக இருக்கணும்னு நான் நினச்சேன், நான் அந்த ஒரு கெத்து பலத்தோடு இருக்கிறேன், எனக்கு என்ன சார் குறைச்சல் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு குரு பகவான் தன்னுடைய ராசியை பார்க்குறது அவ்வளோ விசேஷம். அது உங்களுக்கு பார்க்குறது கொஞ்சம் மன அமைதி, உடல் பலம், தெம்பு, தைரியம் இதெல்லாம் கொடுக்கும். இன்னும் பார்க்க போனால் உங்களுடைய தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடத்தையும் குரு பகவான் 9வது பார்வையாக பார்க்கிறார். அது இன்னும் விசேஷம். சகோதர சகோதரியுடைய ஒற்றுமை, யாரை நம்ம எதிர்பார்த்தோமோ அவங்களுடைய பலம், அவங்களுடைய ஒரு அபரிதமான சக்தி இதெல்லாம் கூட நமக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம். புதிய மாற்றங்கள், புதிய தெம்புக்கள், புதிய தைரியங்கள் அப்படிங்கிற விஷயங்கள் கிடைக்கும். நம்ம எதெல்லாம் ஆசைப்பட்டோமோ அதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. வீட்டு உபயோகப் பொருட்கள், அதே மாதிரி நல்ல ஒரு செல்ஃபோனு, நல்லா அந்த மாதிரி நம்ம பல விஷயங்கள் ஆசைப்பட்டிருப்போம், அந்த விஷயங்கள் வாங்கலாம். நல்ல ஆடைகள், ஆபரணங்கள், காஸ்மெட்டிக் பொருட்கள், அதே மாதிரி விஷயங்கள், சிலர் வெளிநாட்டு பொருட்கள் ஆசைப்பட்டிருப்பாங்க, அதெல்லாம் கூட வாங்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. பல விஷயத்தில் நமக்கு ஒரு ஜாக்பாட் அடித்த மாதிரி ஏழாம் இடத்துல குரு பகவான் பார்த்த இடமும் இருந்த இடமும் சூப்பர். நல்ல வழிபாடு மட்டும் கண்டிப்பாக மனைவியோடு சேர்ந்து நல்ல இந்த தாராதேவி சமேத குரு பகவானை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இப்போ நிறைய இடத்துல வந்து தாராதேவி சமேத குரு பகவான் இருக்கார், அதாவது மனைவியோடு இருக்கார். ஏன்னா மனைவி ஸ்தானத்தில் குரு பகவான். அப்போ மனைவியோடு இருக்கக்கூடிய குரு பகவானை தரிசனம் பண்ணிட்டு வர்றது அவ்வளோ விசேஷமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எந்த கோயிலுக்கு சென்றாலும் வியாழக்கிழமை கணவன் மனைவியாக போயிட்டு வாங்க. அந்த ஏழாம் இடத்துல இருக்க குரு உங்களுக்கு இன்னும் அனுகூலத்தையும் அனுகிரகத்தையும் அற்புதமாக கொடுப்பார். நன்றி. தெய்வீக Marimuthu 9842521669 என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை, தூத்துக்குடி, பெங்களூரில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து.